இந்த இயந்திர அறிவியல் உலகம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியல பாருங்கள். யாரோ கொஞ்சம் பேர் சந்தோஷமாக இருக்காங்க, மற்றவங்கெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க. நல்ல உணவு கிடைக்கிறதில்ல, அவமானத்தோட வந்து நல்ல வேலை, நல்ல உடைகள், ஒரு இருப்பிடம், நல்ல வீடு எதுவும் கிடைக்காது. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு பெற்றோர்கள்லாம் உதவி பண்ணி நல்லா ஏதோ படிக்க வச்சு பெரிய ஆளாக ஆகிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆகா ஓஹோன்னு கொண்டாடுறாங்க. ஓகே சரிப்பா, இப்போ நீ கொண்டாடுற, அதனால இந்த இயந்திர அறிவியல் உலகம் உனக்கு வேணும்னு சொல்கிற. அப்போ எனக்கு எங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் நல்லா இல்லையே, இந்த இந்த இயந்திர அறிவியல் எங்களால் பிழைக்க முடியலையே, வாழ முடியலையே, எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதனால் இப்போ ஒன் நீ சந்தோஷமாக இருக்க, நீ இயந்திர அறிவியலும் வேணும்னு சொல்கிற, எங்களுக்கு இது பிடிக்கல, எங்களுக்கு இந்த உலகம் சாதகமாக இல்லை, எங்களுக்கு இது வந்து இந்த உலகத்தில் நாங்கள் கீழே இருக்கோம், நீ மேலே இருக்க, அதனால் நீ கொண்டாடுற, எங்கள் நாங்கள் கீழே இருக்கோம், எங்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உதவி செய்யலை, அதனால் நாங்கள் இது வேண்டான்னு சொல்கிறோம். இப்போ உனக்காக வந்து நீ வேணும்னு சொல்கிறங்கிறக்காக அப்போ நாங்கள் அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க முடியுமா? எல்லா எல்லா காலத்துலேயும் இது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. எல்லா காலத்துலேயுமே வந்து அந்த உலகத்தில் நல்ல செல்வ செழிப்போடு ஆடம்பரமாக வாழ்கிறவங்க ஒரு பகுதியினர் கொஞ்சம் பேர், மற்றவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் பேர். அப்போ வந்து இந்த மாதிரி ச சந்தோஷமாக வாழ்கிற கொஞ்சம் பேருக்காக பெரும்பாலானவர்கள் கஷ்டப்படணுமா என்ன? அப்போ இந்த இயந்திர அறிவியல் உல உலகத்தை தூக்கி நாங்கள் வந்து நிறுத்தணுமா என்ன? முட்டு கொடுத்து நிறுத்துவோம், நீ மேலே உட்காந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்ப. அதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகின் அநியாயமான ஒரு பக்கமாக இருக்குது. அதனால தான் இந்த உலகத்தை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட உலகம் எது? இந்த உலகத்தில் தெரிஞ்சு போச்சு எல்லோரும் நல்லா இருக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்போ ஒரு நாடு, சில நாடுகளை பார்த்தா அந்த நாட்டில் உள்ள எல்லாருமே பெரும்பாலும் நல்லா இருக்காங்க. அங்கேயும் நல்லா இல்லாத, இப்போ ஜப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே எல்லோரும் பெரும்பாலும் நல்லா இருக்காங்க, அங்கேயும் நல்லா இல்லாதவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் உலகத்தில் எல்லா நாடுமே நல்லா இருக்கா? இல்லை இல்லை. அப்போ ஜப்பான், சீனா ஏதோ ஒன்று ரெண்டு நாடு நல்லா இருக்குது, ஜெர்மனி. அப்போ ஆப்பிரிக்காவில் போய் பாருங்கள், எவ்வளோ கொ கொடுமையாக அவங்க அவங்க வாழ்கிறாங்க. நல்ல உணவு கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது, உப்பு தண்ணி. இந்த நைரோபி ஆப்பிரிக்காவிலலாம் போனால் வீடியோ பார்த்தா ஒரே உப்பு தண்ணி தான் குடி, உப்பு தண்ணி அவங்க கேனில் தான் தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. நல்லா சுகாதாரமான குடியிருப்புகள் கிடையாது. அப்போ உலகத்தில் யாரோ கொஞ்சம் பேர் சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறனால நீ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை தூக்கி கொண்டாடாத. அப்போ பல பேர் கஷ்டப்படணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், உனக்காக இந்த உலகம் இருக்கணுமா? அப்போ நீ இந்த ஒன்றை மாதிரி இப்போ கொஞ்சம் பேர் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இந்த உலகத்தில் எப்போவுமே இந்த இயந்திர அறிவியல் உலகில் எப்போவுமே பல பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? அதனால் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற ஒரு உலகம் தான் அது நல்ல உலகம், சரியான உலகம். அப்போ இந்த உலகத்தில் இந்த ஆடம்பரமான இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியாது. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னா அதற்கு எளிமையான உலகம் தான், இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழணும். அப்போ தான் எல்லாருமே ச இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுமே ஓட்டு வீடுகளாக தான் இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் மச்சு வீடு, கார வீடு, கு அரண்மனைலாம் கிடையாது. எல்லா வீடும் ஓட்டு வீடு, எல்லா வீடும் குடிசை வீடு தான் இருந்தது. அப்போ அதில் ஒரு சமத்துவம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சமத்துவம் என்பது மனித வாழ்வில் இடம்பெற வேணும். அதுதான் சரியான உலகமாக இருக்கும். அந்த வாழ்க்கை என்பது ஆடம்பரமான இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மால் சாத்தியப்படுத்த முடியாது. இந்த உலகத்தில் எல்லாருமே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு மக்களுமே வந்து ஆடம்பரமாக வாழ முடியாது.
அது நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்போ எல்லாருமே சமத்துவம் தான் இங்கே முக்கியம். அதாவது ஆடம்பரமாக வாழ்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது, சமத்துவம் தான் முக்கியம். ஒன்றை போல் எல்லாரும் சந்தோஷம் ஒரே மாதிரி வாழணும். கஷ்டமோ நஷ்டமோ ஒரே மாதிரி வாழணும். பட்னி பசியோ பட்னியோ எல்லாரும் பட்னி கிடக்காத இருந்தால் எல்லாரும் கிடக்கணும். நல்லா வாழணுன்னா எல்லாருமே நல்லா வாழணும். அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு உலகம் தான் தேவை. நல்லா வாழ்ந்தாலும் எல்லாரும் நல்லா வாழணும், பட்னி கிடந்தாலும் எல்லாரும் பட்னி கிடக்கணும், துன்பப்பட்டாலும் எல்லாரும் எல்லாரும் துன்பப்படணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை எதுனா அதுதான் எளிமையான உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் பார்த்தீங்கன்னா யாரோ கொஞ்சம் பேர் பெரும்பான்மையான மக்களை ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஏமாற்றி அவங்க ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போது எல்லாரும் நல்லா வாழணுன்னா நம்ம இந்த உலகமே இது தேவையில்லை. இது நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்தாச்சு, நல்லா பார்த்துட்டோம் இந்த உலகத்தை பற்றி. உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா, நீ யாருன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆமாம், நீ எப்படிப்பட்ட ஆள், பார்க்குறதுக்கு தான் நல்லா இருப்ப, பார்க்குறதுக்கு தான் உயரமான கட்டடம், வானத்தில் அப்படி வானூர்தி ஆகா ஓன்னு பில்டப் கொடுப்ப, ஆனால் எல்லாம் அப்படி முன்னேறிட்டோம், ரோடெல்லாம் போடுவேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் சந்தோஷமாக இருக்கிறான், சௌகரியமாக இருக்கான், நல்ல உணவு சாப்பிட்றான், ம ம நல்ல உணவு நல்ல வாழ்க்கை. ஆனால் அவனுக்கு அவனுக்கு அடிமை வேலை பார்க்குறவன் தான் மற்ற பெரும்பான்மையான மக்களாக இருக்கான். அதனால் உன்னை பற்றி எனக்கு தெரிய முடியாது, ஏய் இயந்திர அறிவியல் உலகம் உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ இப்படி தான் இருப்ப, ஒன்றும் தெரியாத மாதிரி தான் இருப்ப, ஆனால் நீ எப்படிப்பட்ட ஆள்னு நல்லா தெரியும், உனக்கு சமத்துவமே பிடிக்காது, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்குங்கிறது உனக்கு பிடிக்காது, எல்லோரும் ஒன்றா இருக்கணும். உனக்கு வந்து நீ ஏதோ கொஞ்சம் பேருக்கு மட்டும் நீ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பப்பா. இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப சிரிக்காத, தெரியும் உன்னை பற்றி, ஆ அப்போ இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எங்கே நல்லா இருப்போம் அப்படின்னா எளிமையாக வாழும்போது தான். இந்த பள்ளிக்கூடங்கள் இல்லாத உலகம், கல்லூரிகள் இல்லாத, புத்தகங்கள் இல்லாத, மின்சாரம் இல்லாத, தொழிற்சாலைகள் இல்லாத, ஏதோ ஒரு இந்த இயற்கையோடு இணைஞ்ச எளிமையான வாழ்க்கை இருக்கு பாருங்கள். அதுதான் வந்து அங்கே தான் வந்தீங்கன்னா எல்லாரும் குடிசை, எல்லாம் அங்கே மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, வாகனங்கள் கிடையாது, பணம் என்கிற நடைமுறை கிடையாது. நீ பணத்தை கொடுத்து யாரையும் அடிமையாக வாங்க முடியாது. ஆ பணம் பணங்கிறக்கு பேர் தானே நீ பணத்தை கொடுத்து வீட்டில் வேலைக்கு ஆட்கள்லாம் எடுத்துக்கிற, துணி துவைக்கிற, உன் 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 துணியெல்லாம் மற்றவங்க துவைக்கிறதுக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சுக்கிற, நீ சாப்பிட்ட தட்டை கழுவுறதுக்கு ஆளை வச்சுக்கிற, எவ்வளோ பெரிய திமிரு. மனிதனே மனிதனை அடிமையாக படுத்துகிறான் பாருங்க. அப்போ அந்த மாதிரி கார் கதவை திறந்து விடணும், சல்யூட் அடிக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாரோ கொஞ்சம் பேருக்காக மற்றவங்க எல்லாரும் கொஞ்சம் பேர் மரியாதையோட புகழோட வாழணுங்கிறதுக்காக பெரும்பான்மையான மக்கள் என்ன பண்ணுறாங்க, அடிமையாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலக நீதி. அதுவே நீங்கள் இந்த பள்ளிக்கூடம் கல்லூரி அரண்மனை, இந்த பள்ளிக்கூடம் கல்லூரி பேருந்து எதுவுமே தேவையில்லப்பா, போக்குவரத்து வாகனங்களே தேவையில்லை, மின்சாரமே தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு உலகம் எதிர்காலத்தில் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அதான் வரப்போகுது. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மின்சாரம் கிடையாது, எல்லாரும் குடிசை தான், தொழில்நுட்பம் எந்த நீ காங்கிரீட் கம்பி சிமெண்ட் எதுவுமே கிடைக்காது, உன்னால் காங்கிரீட் வீடு கட்ட முடியாது, பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது, பணமே கிடையாது, கிடை பணம் எல்லாம் காகிதமாக மாறிவிடும். இன்று பணமாக தெரிகிற அத்தனை ரூபாய் நோட்டுகளும் அன்று காகிதமாக மா காகிதமாக தெரிய ஆரம்பிக்கும். அதை வச்சு அடுப்பு தான் எரிக்கலாம்.
அப்படி இருக்குமாறு உலகத்தில் நீங்கள் பணம் கொடுத்து யாரையும் விலைக்கு வாங்க முடியாது. உன்னுடைய உழைப்பை விலை வா விலை விலை கொடுத்து வாங்க முடியாது. பணம் கொடுத்துனா என்னது, நான் பணம் தரேன், என் வீட்டில் வந்து வேலை பாரு, என் வீட்டில் வந்து ப பத்து பாத்திரம் தேய், என் கார் கதவை திறந்து விடு, என் வண்டியை ஓட்டு, நான் பின்னாடி உட்காந்துட்டு தூங்கிட்டு வருவேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து அந்த உலகத்தில் நடக்கும். ஏன்னா அங்கே பணமே கிடையாது. அப்போது இந்த மா எல்லாரும் தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மாற போகிறோம். அவங்கவுங்க தேவையை நீயே பார்த்துக்கப்பா, உனக்கு தேவையான ஆடையை நான் ஆடையை நெசவு செய் நெய்கிற நெசவாளியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, உன்னுடைய ஆடையை நீயே வந்து தயார் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. உன்னுடைய ஆடையை நீயே தயார் பண்ணு, உன்னுடைய குடிசையை நீயே கட்டு, உன உன் உன் வீட்டெல்லாம் நான் கட்ட மாட்டேன். ஏன்னா பணம் இருந்தால் தானே, பணம் கொடுத்து தானே அதெல்லாம் பண்ண முடியும். தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு வரும்போது உன்னுடைய வாழ்க்கை அப்போ எல்லாரும் சமமாயிடுவான். என்னுடைய குடிசையை நானே கட்டணும், ஓ அவன் குடிசையை அவன் கட்டணும், இவன் குடிசையை இவன் தான் கட்டணும், அவன் குடிசையை இவன் யாரும் வந்து ஓ நீ பணம் கொடுத்தா வரமாட்டாங்க. பணம் கொடுத்து பத்து பேரை கூட்டினா தான் அந்த அந்த குடிசை பிரம்மாண்டமான வீடாக மாறும். அப்போ நான் என் குடிசை நான் தான் கட்டணும் அப்படின்னா அது சின்ன குடிசையாக தான் இருக்கும். இந்த மாதிரி தற்சார்பு வாழ்க்கை முறை வரும்போது இந்த உலகம் சமத்துவமாக மாறும். எல்லாரும் சந்தோஷமாக, இன்பமாக, துன்பமாக எல்லாரும் ஒரே மாதிரி. நீ கஷ்டப்பட்டால் எல்லாரும் கஷ்டப்படு, துன்பப்பட்டால் பசியாக பட்டினியாக எல்லாருமே வந்து பட்டினியோட கிடங்க. நல்லா உணவு கிடைக்குதா எல்லாருமே சாப்பிடுங்க, பகிர்ந்து உண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு தான் நாம் போகிற போகிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் முடிய போ முடிவடை போகிறது. அந்த செய்தியை சொல்லுகிற ஒருவர் தான் நான். அந்த செய்தியை சொல்லுகிற ஒரு இயேசு தான் நான். இயேசுவரை வந்து மனிதர்களை மீட்பார் அப்படின்னு சொன்னார்ல, மனிதர்களை மீ மீட்க மாட்டார், அவர் வர வர மாட்டார். இப்போ நான் இப்போ என்னை இயேசுவான்னு நினச்சிக்கோங்க, என்ன இயேசுவா நினச்சிக்கோங்க, அல்லது முகமது நபியா நினச்சிக்கோங்க, அல்லது சிவனா நினச்சிக்கோங்க, ராஜா ராமனாவும் நினச்சிக்கோங்க. மக்களை காப்பாற்ற வருகிற ஒரு செய்தியை சொல்லுகிற ஒரு கடவுளாக என்னை பாருங்கள். எல்லாருமே கடவுள் தான். நீங்களும் கடவுள் தான், நானும் கடவுள் தான். நான் கடவுள் இல்லைன்னு நீ சொல்ல முடியுமா? இல்லை நீ கடவுள்னு நான் தான் சொல்ல முடியுமா? நீயும் கடவுள், நானும் கடவுள். எனக்குள்ளே கடவுள் இருக்குன்னா உனக்குள்ளேயும் கடவுள் இருக்குது. எல்லாரும் கடவுள் தான். மனிதர்களை மனிதர்கள் தான் காப்பாற்றுவார்கள்.